Hi, welcome to my YouTube channel.
நம்ம யூடியூப் சேனலில் வந்து லாங் வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆயிடுச்சு. எனக்குமே ஆசையாக இருந்துச்சு. ஆனால் என்ன எடுக்கிறதா ஒரே குழப்பமா இருந்துச்சு. இன்றைக்கி நான் முடிஞ்ச வரைக்குமே எல்லாம் ஒன்றுனா ஒன்றுனா எடுத்திருக்கேன். சமைக்கிறது, அப்புறமா துவைக்கிறது ஒரே ஃபன்னாக இருக்கும். நீங்கள் எல்லாருமே வந்து ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள்.
வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
இன்றைக்கி வந்துட்டு கீரையும் பருப்பும் போட்டு ஒரு சூப்பரான குழம்பு தான், ஹெல்த்தியான குழம்பு. அதுக்கு வந்து நம்ம பருப்பு வந்து நல்லா ஊற வைக்கணும். ஊறினதுக்கப்புறம் தான் பருப்பு குழம்பே டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கு தேவையானது எல்லாமே கட் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ கீரையை வந்துட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்துட்டோம். அதுக்கப்புறமா பருப்பையும் வந்து ஒரு 4 வாட்டி கழுவியாச்சு. அதுக்கு தேவையானதெல்லாம் போட்டுடலாம். தக்காளி, அப்புறமா சின்ன வெங்காயம், அப்புறமா பூண்டு, அப்புறமா ஒரு 4 பச்சை மிளகாய், ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள். இதெல்லாமே போட்டதுக்கப்புறமா நம்ம ஒரு 3 கப்பு தண்ணி அதையும் ஊற்றி நல்லா கிளறி விட்டுறணும். விசில் முடியெல்லாம் போட்டதுக்கப்புறமா ஒரு 5-6 விசில் வரணும். அதுக்கப்புறமா பருப்பு நல்லா வெந்துடும். பருப்பெல்லாம் வேகிறதுக்குள்ளார நம்ம வீட்டில் சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. இன்றைக்கின்னு பார்த்து சாப்பாடு கொஞ்சம் குழ குழான்னு ஆயிடுச்சு. இருந்தாலும் பரவாயில்ல, பருப்பு குழம்புக்கு இன்னும் சூப்பராக இருக்கும். ஒரு வடை சட்டி வச்சு நம்ம ஆஞ்சி வச்ச கீரையுமே வந்து அதில் அள்ளி போட்டு நல்லா வதங்க விட்டுறணும். கீரை வந்து நல்லா வந்துட்டு சுருங்குற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுறணும். கொஞ்சமாக தண்ணி ஊற்றிடணும். அப்போ தான் நல்லா சீக்கிரமாக வதங்கி கிடைக்கும். கீரை வதங்கினதுக்கப்புறமா இந்த மாதிரி எடுத்து வச்சு கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறமா மிக்சி ஜாரில் போட்டு அடிச்சிடணும். அந்த பருப்பு வெந்திருக்கும் இல்லையா, அதுலேயே வந்துட்டு கீரை ஊற்றி விட்டுறணும். அப்புறமா நம்ம தாளிக்கிறதுக்கு கடுகு, காஞ்ச மிளகாய், அப்புறமா கருவேப்பிலை இதெல்லாம் போட்டு தாளித்து விட்டிங்கன்னா அல்டிமேட்டாக இருக்கும். கீரை குழம்பு செஞ்சு பாருங்கள், செமையாக இருக்கும். இதுக்கு கடிச்சிக்கிறதுக்கு நமக்கு வந்துட்டு இன்றைக்கி உருளைக்கிழங்கு தான். உருளைக்கிழங்கு வந்துட்டு சிக்கன் கிரேவி இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி செய்யலான்னு ஒரு ஐடியா எனக்கு கிடச்சிருந்துச்சி. அது மாதிரி தான் பண்ண போகிறேன். ஆனால் நல்லா இருந்துச்சு, செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. வீட்டில் எல்லாருமே சொல்லிட்டாங்க, அக்காவும் தங்கச்சிலாம் சொல்லிட்டாங்க, நிஜமாவே சிக்கன் கிரேவி மாதிரி தான் இருக்குது அப்படின்னுட்டு. உருளைக்கிழங்கு இந்த மாதிரி வேக வச்சு அப்புறமா பெரிய வெங்காயம்லாம் கட் பண்ணி வச்சு இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி வைக்கணும் உருளைக்கிழங்கு. நம்ம இன்றைக்கி தேங்காய் எண்ணெய் ஊற்றுறதுனால தான் டேஸ்ட் அதிகமாக இருக்கும் போல். கடுகெல்லாம் போட்டு கருவேப்பிலெல்லாம் போட்டு பெரிய வெங்காயம்லாம் போட்டு அது கூட வந்து நம்ம கட் பண்ணி வச்ச உருளைக்கிழங்கெல்லாம் போட்டுடணும். அப்புறமா நம்ம அரைச்சி வச்சோம் இல்லையா மசாலா, அதையும் கொட்டிடணும். இது பார்த்திங்களா எப்படி கிரேவி மாதிரி இருக்கா, சிக்கன் கிரேவி மாதிரி தானே இருக்குது. ஆனால் டேஸ்ட் அப்படி தான் இருந்துச்சு. சமைச்சு முடிச்சதுக்குள்ளார இவ்வளோ பாத்திரம் சேர்ந்துக்கிச்சு. அச்சு எல்லாம் உட்காந்து விளக்கி எடுத்தாச்சு. நானுமே வந்து இன்றைக்கி வெள்ளிக்கிழமைங்கிறனால வீடெல்லாம் கழுவி விட்டு தண்ணியெல்லாம் பிடிச்சி வச்சு சமையல் வேலையெல்லாம் ஓரளவுக்கு எல்லா வேலையுமே முடிஞ்சிருச்சு. நாங்கள் எப்பயுமே காலையிலேயே எல்லா வேலையும் முடிச்சிருவோம். எதுவுமே வந்து பெண்டிங்கே வைக்க மாட்டோம், அப்புறம் செய்யலாம் அந்த மாதிரிலாம். அப்புறமா துணி துவைக்கிறதுக்கு ரெடியானோம். பார்த்தா கொஞ்சம் மழை வர மாதிரி இருந்துச்சு. நீங்கள் கேட்டிருந்தீங்க கமெண்டில் ஒருத்தர், உங்கள் வீட்டில் வாஷிங் மிஷின் இல்லையா, துவைக்க மாட்டிங்களா அப்படின்னு. வாஷிங் மிஷின் இருக்குது, ஆனால் நாங்கள் துவைக்க மாட்டோம். ஏன்னா நிறைய துணி சேர்ந்துருக்கும் இல்லையா, அப்போ துவைச்சிருவோம். கொஞ்சம் தானே இருக்குது, அதனால் துவைக்கிறது இல்லை. துணியெல்லாம் துவைச்சி முடிச்சாச்சு. அப்போயும் கொஞ்சம் மழை வர மாதிரி தான் இருந்துச்சு. அக்கா அப்போ தான் எந்திரிச்சே வந்தாங்க. அக்கா எந்திரிச்சு வந்து ப்ரெஷ் எல்லாம் பண்ணி அவள் ஃபேஸ் வாஷ் எல்லாம் பண்ணிகிட்டு இருந்தா. அக்கா தூங்கி எந்திரிச்சாலே அன்றைக்கி ஒரு நாள் எப்படி டக்குன்னு போகும்னு தெரில, அவ்வளோ காமெடி பண்ணிகிட்ருப்பா.
நேரம் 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 போ, நேரம் போ. അവിടെ തന്നെ, അവിടെ തന്നെ. நாங்கள் சும்மா அடிச்சுக்கிட்டு விளையாண்டுக்கிட்டு இப்படியே தான் நாள் ஓடிட்டே இருக்கும். போரெல்லாம் அடிக்காது எங்களுக்கு. அக்கா இருந்தாலே போதும், அவ்வளோ சிரிச்சுக்கிட்டே இருப்போம் நாங்கள். அவ்வளோ விளையாட்டு காட்டிகிட்டே இருப்பாள். கொஞ்சம் மழை வருது, அப்புறமா நிற்கிது, மழை வருது, அப்புறமா நிற்கிது, இப்படியே தான் இருந்துச்சு. இவளுங்க சேட்டை தாங்க முடியலன்னு சொல்லி நான் கீழே போய் குளிச்சேட்டேன். அப்போழுமே இவளுங்க வந்து இப்படி தான் பண்ணிகிட்டே இருந்தாளுங்க. நானும் குளித்து முடிச்சிட்டேன். என்னோடய கன்னத்தில் அப்புறமா என்னோடய உதட்டு கீழெல்லாம் கொஞ்சம் காயமாக இருந்துச்சு. அது என்னென்னா குழம்பு தாளிக்கிறப்ப எண்ணெய் தெரிச்சிச்சு, அதுதான்.
வணக்கம், நன்றி.
வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணிக்கோங்க. See you.